السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمدللہ وحدا والصلاة والسلام علام اللہ نبی بعد وما بعد فاعو باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم علی اللہ ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين صدق الله العظيم أنا مر الخطاب رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نَرَاهُ فمن كانت هجرته إلى الله ورسوله فهجرته إلى الله ورسوله من كانت هجرته إلى دنيا يصيبها أو امرأة ينكحها فهجرته إلى ما هاجر إليه أو كما قال عليه الصلاة والسلام أخرجه البخاري في باب كيف كان بدء الوحي كنيتكم ترمكتم وليان بارد ورماك عليه فريوه عليه عليه معنا மகிழ்ச்சிகரமான ஒரு மஜ்மால நாங்க உட்கார்ந்து இருக்கிறோம் நிகாஹினுடைய மஜிமா உலமாக்கல் முன்னு சொல்றாங்க உலமாக்கல முன்னுக்குவாங்க முன்னதுதான் வினைவான அன்பார்ந்த லமாக்களை பெரிய சகோதரர்களே இந்த அருள்தான் நிகழ மிக்காவுடைய விடயங்கள் பேசப்படுது குறைஞ்சது நாங்க இங்க சரி இந்த விஷயங்களை முதல்கராக செய்யப்படுவோம் என்றால் இது வந்து இப்ப கரண்ட்ல பாக்குற நேரத்தில் அதிகமாக பேசப்பட வேண்டிய ஒரு சப்ஜெக்டாகத்தான் தான் கணவன்ட ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன மனைவியோட ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கணவன் மனைவி எப்படி அவங்கள வாழ்க்கையை அமைச்சு கொள்ளணும் இன்றைக்கு எல்லாமே டைம் பிஸி காரணமாக படிக்கிறது அதை பற்றி விளங்குறது அதிகமாக நாங்கள் அதில் ஒரு குறை செய்யக்கூடிய ஒரு நிலைமைனால குடும்ப வாழ்க்கைகள் பிரச்சனைக்கு போயிட்டு போயி அப்படி கட்டாயம் ஒவ்வொரு விஷயத்தையும் நாங்கள் படிக்கணும் கல்யாணம் முடிச்சவங்களும் படிக்கணும் முடிக்க இருக்கிறவங்களும் படிக்கணும் ஏதாவது அவ்வளோ அல்லாஹு தாலா போறான் இதை பத்தி பேசுறான் தனி சூறாவே இறக்கு இருக்கிறான் நிகாவுடைய விடயத்தில் கணவன் மனைவியுடைய விடயத்துல அப்ப அதனால படிக்காம அடுத்த எங்கட வாழ்க்கைக்கு நாங்கள் எண்டராவினோம்னு சொன்னால் அவங்களுக்கு அதனுடைய விளப்பம் தெளிவு இல்லாதனால் அங்கே பிரச்சனை உண்டாகிறதுக்கு அது காரணமாக அமையும் சிலவங்க வந்து தலாஸ்க்கு பத்துவா கேட்குறாங்க எப்படின்னா நான் வந்து வைப்ப சொல்லிக்கிறேன் இதெல்லாம் செஞ்சு தரணும்னு வந்து அவன் செஞ்சு தரா இல்லை நான் தலா கொடுக்க போறேன் இல்லாட்டி தலா கொடுத்துட்டு வந்து கேட்கிறாங்க இதுக்காக வேண்டி தலா கொடுக்க பார்த்தா தலா கொடுக்கறதுக்குரிய சப்ஜெக்டாகவே இருக்காது அண்டர்ஸ்டாண்டிங்ல ஏற்பட்ட பிரச்சனைகள் விலங்கி கொள்வதில் ஏற்பட்ட பிரச்சனைகளாக இருக்கும் பேஸ் வந்து அடிப்படையில நிக்கா எங்க நடக்குது மாப்பிள்ள கபில் டு நிக்கா அப்படின்னு சொல்லி அந்த நிக்காக கபூல் செய்கிறார் அதுக்கு பின்னால நாங்க மாப்பிள்ள அஸ் அ ஹஸ்பண்ட் அவர் விளங்கணும் நான் ஒரு பெண்ண என்னுடைய வாழ்க்கையில எடுத்திருக்கிறேன் அவளுக்கு நான் செய்ய வேண்டிய கடமைகள் அவளோட நான் எப்படி நடந்து கொள்வோம் அவளுடைய அண்ட் எமோஷன் ஒவ்வொரு ஹஸ்பண்டும் விளங்குவோம் நாங்க எப்படி எமோஷனையும் எங்கடையையும் ஃபீலிங்கையும் மத்தவங்க விளங்கணும்னு விரும்புறோமோ அது மாதிரி நாங்க ஹஸ்பண்ட் மாறும் விளங்குவோம் அப்ப இங்க அந்த பாண்ட் அப்பதான் உருவாகும் எங்க ரெண்டு பேருக்கு மத்தியில் இருக்கிற அந்த ஒத்துமையும் இறக்கமும் அன்பும் சந்தோஷமும் தான் பிள்ளைகளை தாலிஹான பிள்ளைகள் உருவாகிறது காரணமாக அமையும் ஆரோக்கியமான பிள்ளைகள் உருவாகிறதுக்கு மிக முக்கியமான ஒரு காரணம்தான் கணவன் மனைவியினுடைய அன்பு சரியான முறையில ரெண்டு பேர்ட்டே அந்த அன்பு உண்டான ஆரோக்கியமான வெளியில வரும் நோமலா புல்ல வெளியில வரும் பிள்ளை வயித்துல இருக்கிற நேரத்துல கணவனுடைய கோஆப்ரேஷன் சரியான முறையில மனைவிக்கு கிடைக்கிறது அது வயித்துல குழந்தை வளர்றது காரணமாக குழந்தை திறந்ததுக்கு பின்னால அந்த மனைவியோட அந்த பிள்ளைக்கு ஆரோக்கியமான அந்த அந்த சாப்பாடுகள் சேர்றதுக்கு வளர்ச்சி ரெண்டு வருடங்கள் ஒரு அது மிக முக்கியமான ஒரு காலகட்டம் அந்த காலகட்டத்தில் சரியா பிள்ளைகளுடைய அந்த வயசுல தேவையான நியூட்ரிஷியன் இந்த பாலின் மூலமாக போகும் அந்த ரெண்டு வருடங்களுக்கு பின்னால பிள்ளைகள் பேச நடக்க ஆரம்பிக்கிற காலத்துல இண்டிபெண்ட் கே இருக்கணும் இண்டிபெண்டன் இருக்கணும் இருக்கணும் அந்த பிள்ளைகளுக்கு சுதந்திரமாக அந்த பிள்ளைகள் அவங்கள தேவைங்களை வெளியில சொல்ற நிலைமை இருக்கணும் அப்ப அதுக்கு உண்மை அவ டென்ஷன்ல ஸ்ட்ரெஸ்ல இருந்தா அந்த புள்ளைய சரியா வளர்க்க மாட்டா புள்ளையோட கோபம் வரும் ரெண்டு வயசுல புள்ளை ஒரு இடத்துல மலம் கழிக்கும் இன்னொருத்துல மலம் கழிக்கும் இன்னொருத்துல மலம் கழிக்கும் அந்த நேரத்துக்கு அந்த தாய் கோபம் படாம சிரிச்சு கொண்டு சந்தோஷமாக அந்த மலத்தை அள்ளி போடுவோம் அப்ப அந்த அந்த மனோநிலைமை அந்த தாயிடத்துல இல்லண்டா அந்த ரெண்டு வயத்துக்குள்ள அந்த முகத்துல பாய்வா உனக்கு எத்தனை சொல்லி இருக்கிற மூலையில் அந்த பிஞ்சி உள்ளத்துக்கு இப்ப ஸ்ட்ரெஸ் உண்டாகும் கோபம் உண்டாகும் வெறுப்பு உண்டாகும் என்னடா என்ன அந்த புள்ளைக்கு ஒண்ணுமே தெரியும் எம்டி மைண்ட் தானே ஒரு புள்ள பிறக்கிறதுல எம்டி மைண்ட் எனி திங் இன் தியா மைண்ட் தான் ஒண்ணுமே இல்லாம பிறந்துட்டு வளர்றாங்க அப்ப இத பாக்குறது பேசுறது எல்லாமே உம்மடையும் மாப்படையும் அந்த இதான் பார்க்குது அப்ப நாங்க அத சரியான முறையில வீட்டுக்குள்ளால உம்மா மாப்பா அதை போக்கஸ் பண்ணி நடக்கிறதுக்கு நாங்க சந்தோஷமா இருக்கணும் எங்களுக்கு வீட்டுக்குள்ள பிரச்சனை ஹஸ்பண்ட் அண்ட் பிரச்சனை அப்ப மாமியால பிரச்சனை மாமவால பிரச்சனை இருக்கிற என்வரன்மெண்ட் பிரச்சனை அதை தான் யோசிச்சு கொண்டிருப்பா அந்த பெண்

எங்களை பிள்ளைகளின் பக்கம் அந்த தாய்க்கு போக்கஸ் பண்றதுக்கு அது நாங்க முழு வாய்ப்பு கொடுத்துட்டு வளர்க்கறீங்க இல்ல ஒழுங்கா வேலையும் செய்யறீங்க இல்ல ஊடும்பட்டு போடி போட்டு வச்சிருக்குது அது அவங்க வந்து அப்ப ஸ்பெஷலி வந்து பெண்கள் எமோஷன்ஸ் கட்டுப்பட்டாங்க அப்ப நாங்க அதை கணக்கெடுக்க நான் சொல்றது இன்றைக்கு இருக்கிற நிறைய பிரச்சனை அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் போனதுதான் விலங்கி கொடுறதுக்கு விளங்காததன் காரணமா ஸ்டடி பண்ணாததன் காரணம் அங்க பாக்கல என் ஹஸ்பண்ட் யாரு இந்த மனைவி யாரு நாங்க இத பார்க்கல இல்ல அத சொல்லிக் கொடுக்கோம் இல்ல இப்ப இருக்கிற பர்சனலிட்டிலே அவங்க அப்படியே இருக்கிறாங்க இப்ப வர வேண்டிய எஃபெக்ட் உண்டாங்க இப்ப ஃபுல்ல ஆறு வயசு ஏழு வயசு எட்டு வயசாக வளரத்துல அரகன்டா ஆயிக்குது சொல்றதை கேட்கிற இல்ல எதுக்கு எடுத்தாலும் சண்டை பிடிக்கிற எதுக்கு எடுத்தாலும் வாய் தக்கம் எதுக்கு எடுத்தாலும் அடிக்கிற இப்ப உமா அவங்க பெரிய டென்ஷன் இப்பதான் கவுன்சிலிங் அந்த சின்ன பிள்ளைக்கு கவுன்சிலிங் நான் சொல்றேன் எட்டு வயசு தொண்ணூறு வயசு புள்ளலுக்கெல்லாம் கவுன்சிலிங் ஆச்சரியமா இருக்குது எனக்கு எட்டு வயசு ஒன்பது வயசுல கவுன்சிலிங் கிடையாது ஆனா இப்ப டிஎஸ்எம் ஃபைவ் டிஎஸ்எம் சிக்ஸ் எல்லாம் வந்து அத கொண்டு வராங்க போன் அடிக்ஷனுக்கு காரணமாக அவங்க மென்டல் இல்னஸ் ஆனா உம்மட வாப்பட அந்த சரியான கண்காணிப்பும் இறக்கமும் அன்பும் கிடைச்சிருச்சுன்னா அந்த புள்ள தவறான நிலைமைக்கு போகலாம் பதினாலு பதிமூணு வயசு பொடியன் அவனை கூட்டிட்டு வாழ்ந்த கவுன்சிலிங்கு அந்த பொடியன் என்ன தெரியும் சொல்றான் என்ற உம்ம பாப்பம் தாத்தவோட தான் இறக்கம் எப்ப பார்த்தாலும் தாத்தக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறது என்ன குறிச்சா வெறுப்பு உண்டாவிக்கு எட்டு வயசு பொடியனோட உட்கார்ந்து பேசினா ஏன் நீங்க அரகண்டா இருக்கிறீங்க என் உண்மை என் தம்பி பிறக்கும் வரையில எக்ஸாம் இந்த படிக்கும் போல உட்கார்ந்துட்டு இருப்பாரு இப்ப தம்பி டூ இயர்ஸ் எனக்கிட்ட இப்ப வாடது இல்ல நாங்க அந்த வெறுப்பாயிடும் நெருங்கி உட்கார்ந்து பேசுற நேரத்துல அந்த புள்ள உள்ளத்தை நீக்கிற எல்லாம் வெளியில கொண்டு வந்து சொல்றதுக்கு அது காரணம் ஆயிடுச்சு சில உங்க அப்போட பிள்ளைங்க பேசுறல பேசுறல மாமாவோட பேசுறல என்னான்னு கேட்டா உட்காந்து மிக நேரத்துக்கு உறவு சொல்றாரு ஒரே போஸ் பண்றதா மேல படி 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 வீட்டுல சாரி தான் அந்த நிம்மதியில வெளியில போனா மாமா என்ன சுத்தி கொண்டிருக்கிறாய் படிக்காம அங்க போனா மாமி இங்க போனா பெரிய மாமா வெறுத்து போயிட்டு பதினாறு பயசுல கொடியை நோண்டு எடுத்து போராடின்னு சொல்லி சொன்ன யோசிச்சு பாருங்கன்னா எங்களுக்கு அத டிப்ளமாட்டிக்கலி நாங்க அதை ஹேண்டில் பண்றது ஒரு உண்மை வாப்பாடையும் சைடுலதான் நீக்குது அல்லா அதனாலதான் பொண்ண லிபாத்தும் லகும் வாங்கும் லிபாத்தும் லகும் கணவன் மனைவி ஒருத்தர் பொத்தர் ஆடை இந்த பன் உடுப்பில்லாம இருப்ப மானாங்க ஆடை இல்லாமல் இருப்ப ஆடுன்றது அவ்வளவு முக்கியம் அப்ப என்னோட என்னோட மனைவியிடம் அந்த உள்ளம் ஒத்தருக்கு அந்த அந்த பண்டன் இருக்கும் அப்ப அந்த மாதிரியான அந்த பண்டான் ரெண்டு பேருமே அந்த பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு வழிகாட்டல காட்டுறதுக்கு அது காரணமாக அமையும் ஹஸ்பண்ட் ஒரு பிரச்சனையில வைஃப் ஒரு பிரச்சனையில இப்ப பிள்ளைகள் எப்படி வளருவாங்க வீட்டுக்குள்ளால கண்ணியமான அன்பார்ந்த சகோதரர்களே முழுக்க அல்லாஹ் ஒரு ஆளா இந்த பெற்றோரோட தான் இந்த பிள்ளைகளுடைய அந்த தொடர்பை வச்சிருக்கிறார் அப்ப அது எங்க எங்கட நிக்காகி மூலமாக கட்டி எழுப்பப்படக்கூடிய பில் பண்ணக்கூடிய இங்க இடத்துல இருந்து அந்த அன்பு அந்த ஒற்றுமை அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இதெல்லாம் சேர்ந்தா தான் அந்த பிள்ளைகள் சரியான முறையில் வளருவாங்க வாப்பட்டு இருக்கும் கும்பட்டு ஓடும் உம்மட்டிருக்கும் வாப்பட்டு ஓடும் ரெண்டு பேரும் சந்தோஷமாக ஓடி விளையாடுறதுக்கு அங்க ஹஸ்பண்ட் அண்ட் மைண்டா இருக்கும் அப்ப அதுதான் வந்து அந்த அந்த காரணம் பிள்ளைய வந்து ஏடிஎஸ்டியா இருக்கையிலும் ஒரு வேண்டிய அந்த பிள்ளைகளை இன்றைக்கு முன்மாதிரியான நல்ல டேலண்டான பிள்ளைகளாக மாத்துறதுக்கு வெறியங்க சயின்ஸ் என்ன சொல்றதுன்னா உண்மை வாப்பாட அந்த நிலைமை என்ன இப்ப அவனுக்கு தெரியுமோ தெரியாது சில இன்டர்நேஷனல் ஸ்கூல்கள் வாப்ப இல்லாட்டி புள்ளியா சேர்க்கிற கேக்குற ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வரும் ரெண்டு பேரும் ரெண்டு ரிலேஷன்ஷிப்பை பாக்குறாங்க ரெண்டு பேர்டே ரிலேஷன்ஷிப்ல குழப்பம் இருந்தா இங்கே சேர்க்கல ஏண்டாட மத்த புள்ளைகள வாழ்க்கை கெட்டு போகும் சிந்தன சீராக இருப்போம் இல்லாமத செய்ய இயலாது அவ்வளவு யோசிக்கிறான் அவனுக்கு அட்மிஷனே கிடையாது அவன் யோசிச்சு பாருங்க ஏன் அந்த குவர்ட்டியாக ஆக்குறதுக்கு ரொம்ப உங்க அந்த முறையில் உள்ள கனெக்ஷன் அப்ப இந்த நிகாகின் மூலமாக கட்டி எப்பவுமே வாலிபர்கள் திருமணம் முடிச்சவங்க விளைவிக்கவங்க நாங்க எப்பவுமே எங்கட மனைவிக்கு சரியான முறையில கோஆபரேட் பண்றதுதான் அதான் படிக்கோம் அது சரியான முறையில நாங்க உலக்ட்ட போய் உட்கார்ந்து படிக்கோம் வேண்ட ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன இருக்கிறாரே வாப்பா கொண்ட வாப்பா அது மாட்ட வந்து உட்கார்ந்து எழுதுவோம் அது சொல்லி தாங்களே என்ன மகளுக்கு சொல்லுவோம் என்னென்ன விஷயங்களை சொல்றது எழுதி கொடுப்போம் எழுதிட்டு வைத்து கொண்டு மகளை வச்சு சொல்லுவோம் அல்லது வைஃப் அந்த கொடுப்போம் மகளுக்கு அவருக்கு சொல்லிக் கொடுக்கணும் உங்களோட மாப்பிள்ளை யாரு அவரோட நீங்க எப்படி நடந்து கொள்ளணும் எந்த மாதிரியான அந்த முன்மாதிரியான நிலைமையில நீங்க இருக்கணும் தந்தை பிடிக்கிற நேரம் எல்லாம் ஒரே போய் சொல்றதும் உண்மைதும் பண்ணி சொல்றதும் பெரியதன கண்ணியமாக நடந்து இல்ல பணிவா நடந்து போங்க மாப்பிள்ள சொல்றத கேளுங்க மாப்பிள்ள காலடியில தான் சொர்க்கம் இருக்குது எல்லாத்தையும் ஒரு பொம்புள்ள புள்ளைக்கு சொல்லி கொடுப்போம் இல்ல போங்க பிரச்சனை வந்தா டெடாக்கோட கோல் பண்ணுங்க அவரை வந்து கூட்டிட்டு போயிட்டுருவாங்க கொடுக்குற அட்வைஸ் உண்மைக்கும் தெரியாது சொல்லிக் கொடுக்க வாப்பக்கும் சொல்லிக் கொடுக்கிறதுக்கு தெரியாது பிள்ளைகளுக்கு தான் சொல்லிக் கொடுப்போம் ஆண்கள் அதன் மாட்ட போய் தொலைமாக்கள்கிட்ட தக்குவாவில் பேணுதலான அவங்கள்ட்ட போய் உட்கார்ந்து விலகிக் கொள்ளும் இது ரெண்டும் நாங்க அந்த தான் எங்கடைய இந்த குடும்ப வாழ்க்கைகளை நாங்கள் அமைச்சோம் கல்யாணம் முடிச்சிட்டோம் படிக்கல்ல விலங்கல்ல சிக்கல்கள் வார மாதிரி என்றா அதை நாங்க போயிட்டு கூட்டாளி மாற்ற சொல்றது இல்ல இன்னைக்கு எனக்கு ஆச்சரியமான அந்த விஷயம் நான் பாக்குறேன் என்னன்னா நாற்பத்தி ரெண்டு வயதுல நாப்பத்தஞ்சு வயசுல ட்ரக்ஸுக்கு அடிக்ட் ஆகிக்கிறாங்க நாங்க பேசினது பதினொன்று பன்னெண்டு பதினாறு வயசுதானே இப்ப முப்பத்தஞ்சு நாற்பது ஏன் எப்படி நீங்க எதுக்கு எடிக்ட் ஆவி நீங்க அப்படின்னு கேட்டா அதை தெரியுமா சொல்றாரு கூட்டுக்குள்ள ஒரே பிரச்சனை போய்ட்டு கூட்டாளி பார்த்துதான் இந்த சப்ஜெக்ட சொன்னேன் அவங்க வர சொன்னாங்க எங்கள்கிட்ட அப்படின்னு சொல்லி நான் போனேன் இப்ப நான் அவங்கள்ட்ட போயிட்டு ட்ரக்ஸுக்கு பழகிக்கிறேன் நாங்க யாருக்கு போயிட்டு ஐடியா கேட்கறதும் தெரியாது எங்களோட பிரச்சனைகளை எங்களோட விஷயங்களை நாங்க எங்களோட கூட்டாளி பார்த்த ஆழ்கள் தேர்ல கேட்போம் தக்குவா உள்ள தேனதலான உலமாக்களை போயிட்டு தேடி அவங்கள்ட போய் உட்காருங்க அவங்கள்ட்ட போயிட்டு சொல்லுங்க அதையும் எந்த அளவுக்கு நாங்க சொல்லணும் சொல்லணும்னா ஏண்ட வீட்டுக்குள்ளால ஏண்ட மனைவிக்கும் எனக்கும் பிரச்சினையோண்டிருக்குது அப்படி அல்ல இப்படி ஒரு சப்ஜெக்ட் ஒன்னு வந்திருக்குது இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு எடுக்க இதுக்கு எப்படியாக அப்ரோச் பண்ணேயும் எப்படியான நிலநி போன்றால் யாருக்கு எங்க எந்த இடத்துல நோய்க்கிறது தெரியாது அதனால அவ்வளவு தூங்கறதுக்கு நாங்க எங்களை சரியான முறையில வழி எங்களுக்கு இருப்போம் அப்ப அதுதர் சுல்தார் ஹகுதர் இப்படி செய்யுங்க இப்படி செய்யுங்க இப்படி செஞ்சு பாருங்க இப்படி ஒரு முயற்சி அவங்களுக்கு சொல்லுங்களேன் இப்ப இதை வந்து இவர் ட்ரை பண்ணணும் இப்படி செஞ்சு பார்ப்போம் எப்படி செஞ்சு பார்ப்போம் இப்படி மனைவி சைடால அவ கொண்டு போயிட்டு ஒரு நல்ல பக்குவமான பேணுதலான ஒரு வீட்ல அவங்கள்ட்ட மஷூரா பண்ணி அவங்கள்ட்ட கொண்டு போய் சொல்றது அவங்க புத்திமதியில சொல்லி கொடுப்பாங்க நாங்க எப்பவுமே இல்லைன்னா அவ நாங்க வழிகாட்ட முந்தி வீட்ல இருக்கிற மத்தவங்க கண்டக்ட் பண்ணுவாங்க மத்தவங்க தவறான இன்னத்துக்கு நீ படிச்சீக்கரை விட்டுவா உனக்கெல்லாம் அங்க முழுந்து கொண்டிருக்க வேண்டிய தேவை இல்ல தேவல்ல வழிகாட்டல்கள் குடும்ப வாழ்க்கை போகும் கண்ணியமான அன்பார்ந்த அன்பார்ந்தே அதனால நாங்க இங்க அந்த குடும்ப வாழ்க்கை ஒன்று படிக்கணும் ரெண்டாவது திருமணத்துக்கு பின்னாலே இந்த விஷயங்களை விளங்கி கொள்வோனும் படிச்சு கொள்வோனும் அதுக்கு பிறகு நாங்க அந்த குடும்ப வாழ்க்கையை கட்டி எழுப்பணும் ரெண்டு பேருக்கும் மத்தியில அப்பதான் சந்தோஷமும் நிம்மதியும் அதோட முடிஞ்சு இல்ல அதுக்கு பின்னாலே நீங்களை பாதுகாப்போம் ஹராமான பார்வையிலிருந்து ஹராமான தொடர்புகள்ல இருந்து ஹராமான நடத்தைகள் இருந்து நாங்க எங்களை பாதுகாத்துக்கோம் அப்படி இல்லைன்னா அது குடும்ப வாழ்க்கையை பாதிக்கும் ஹராமான பார்வை எங்களோட வீட்டுக்குள்ள எங்களோட மனைவிய பாக்கத்துல சந்தோஷம் வராது அந்த ஹராமான பார்வை பயங்கரமான விளைவுகளின் பக்கம் கொண்டு போயிட்டு சேர்த்து கொண்டு கொள்வோம் வீட்டுக்குள்ளால மனைவியே அந்த பக்குவமான நிலைமைக்குரிய சூழல் உண்டாகும் பிரச்சனை பதிமூணு வருஷத்துக்கு பின்னால வருது என்ன நீங்க மனைவிக்கு மார்க்கத்தை தீன சொல்லி கொடுத்தீங்களா இல்ல குறைஞ்சது வீட்டுல தலைமுடியா இல்ல அப்ப அந்த பெண் எங்கிருந்து படிப்பா எங்க எங்கிருந்த விஷயங்களை விலகிக் கொள்வா யாரும் அங்க வந்து இன்றைக்கு அதுக்கு மாத்தமான மோட்டிவேஷனும் என்ன வேற மட்டும் தான் நீக்குது அப்ப நாங்க கல்யாணம் பிடிச்சிட்டோம் மனைவிக்கு தீனுடைய வழிய காட்டுறது அவளுடைய தீன்ல இன்னும் முன்னேற்றத்தை உண்டாக்குறதுக்கு என்னென்ன வழியா நீக்குது

அடிக்கிறாங்க பிள்ளைகள் ஒழுங்க வளர்க்க தெரியாது அத மார்க் அடிப்படையில தீனுடைய அடிப்படையில எப்படி செய்யலாம் அதை காட்டி கொடுக்கிறது மனைவிக்கு அதை நாங்களும் படிக்கிறது போயிட்டு உட்கார்றது கேட்கறது என்றா எல்லாமே நாங்க தெரிஞ்சுட்டு படிச்சிட்டு வார ஆட்கள் இல்லை அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்களும் எங்களை மாத்தி கொள்வோம் நான் டே பை டே டே பை டே எங்களை நாங்க ஒரு ட்ரக்ல போட்டு என்ன அமைப்பில் எந்த வாழ்க்கையை நான் கொண்டு போகிறது இந்த வீட்டுக்குள்ளால ஒவ்வொருத்தையும் அம்பிஷன் அண்ட் தோல் என்ற பியூச்சர்ல இந்த பிள்ளைகள் நல்ல தக்குவா உள்ள பேணுதலான அல்லாட பயம் உள்ள நல்ல திறமசாலிகளாக ஆபிகளாக ஆலிங்களாக துறை கொண்டு வரதுக்கு பிளான் பண்ணணும் வீட்டுக்குள்ளால யாரும் மனைவி மட்டுமல்ல அர்ப்பணம் தான் இதெல்லாம் அங்குண்டு செய்யணும் தான் இதெல்லாம் கட்டி எழுப்பு இல்லன்னா கட்டி எழுப்புறதுக்கு ஏதாவது இல்லன்னா பதினெட்டு வருஷத்துக்கு போற வந்து மனைவியை பார்த்து ப்ளைம் பண்ணுவோம் இல்லன்னா நீ ஒழுங்கா வழக்கல்ல நேர்ற நிலைமைதான் இருக்குது கிரைக்குது ஒவ்வொரு ஒருத்தரை ப்ளைம் பண்ணிக்கொண்டு குடும்பம் திரும்பி போடுறது எப்பவுமே சுண்ண நீ முன்ன லிபாசுன்ல கு ஆசல் நிபாசுன்ல ரெண்டு பேரும் அந்த அந்த அளவுக்கு ஒத்துமையா இருந்து அன்பாக இருந்து நாங்க அண்டர்ஸ்டாண்டிங்கோட கட்டி நாங்க பாதுகாத்து போறது மனைவியம் வந்து அறமான விஷயங்கள் அறமான நிலைமைகளுக்கு போறது அந்த சூழல்களுக்கு போறது வீடுகளுக்கு போகறதுல மகரம் பேணக்கூடிய வீடுகளா அப்படின்னா வானமே அங்க போறதுக்கு மகரம் இல்லாத இடங்களை கூட்டிட்டு போறது இது எல்லாமே எங்கட ஒரு இவர் கபில்கு நிகாஹா நீங்க எடுக்கிற வந்து இது எல்லாமே எங்கட பொறுப்புல வந்துடும் அந்த தான் எங்களோட குடும்பம் கட்டி எழுப்பப்படணும் இங்கிற ரெண்டு பேருக்கும் சந்தோஷம் பிள்ளைகளால நல்ல முன்மாதிரியான பிள்ளைகள் இப்ப குடும்பத்துல அந்த என்வைரன்மெண்ட்ல அந்த சூழல்ல நல்ல குடும்பங்கள் உருவாகிறதுக்கு அது காரணமாக அமையும் நாங்க ஒவ்வொருத்தரும் இந்த விஷயத்துல எங்களோட திருமண வாழ்க்கையை நாங்க போக்கஸ் பண்ணோம் அல்லாஹா மத்த ரிஸ்க்கு வாக்களிச்சிருக்கிறான் அதுல எந்த செய்ய மாட்டான் இருந்தாலும் வீட்டுக்குள்ளவியாகவும் ஹஸ்பண்ட் ஹஸ்பண்டாகவும் இருந்தான் அறாம பார்வை ரிஸ்கிட்ட பறக்கத்து இல்லாம பேசிடும் தொழுகை இல்லாம இமாம் ஜமாத் செய்யண பக்குவம் இல்லாம போற நேரத்துல வீட்டுக்குள்ளே ரிஸ்க்குடைய பறக்கத்து இல்லாம பேசிடும் எவ்வளவு கிடைக்கும் வீட்டுக்குள்ள மனைவிக்கு அந்த அந்த தரம்பியத்தை தான் கண்ணியமான அன்பாந்த சகோதரர்கள் இந்த அமைப்புல என்னோட திருமணங்களை நாங்கள் கட்டி எழுப்புவோமாக இருந்தால் அல்லாஹு சாலாவினுடைய அந்த உதவி அந்த நிக்காபுக்குள்ளால் வரும் அந்த படக்க உண்டாகும் தெளிப்பான முன்மாதிரியான நிலைமைகள் உண்டாகும் பிள்ளைகள் வாலிபர்கள் இன்றைக்கு பண்ற பாடு யாரை பார்த்தாலும் வாழ்க்கையில வாலிபர்களை பாருங்க நிம்மதியில் சந்தோஷம் இல்லை ஒன்று ட்ரக்ஸுக்கு அடிக்ட் ஆகி விதவிதமான உட்கார வச்சு என்ன வாப்பான்னு கேட்டா பிரச்சனை என்ன தெரியுமா உம்மா வாப்பட கேர் இல்ல உப்ப கணக்கெடுக்கிறது இல்ல வாப்ப பேசுறது இல்ல உப்ப உதவிக்கு இல்ல நான் நைன்டி நைன் பர்சன்ட் வந்து உண்மை வாப்பா தான் சொல்றேன் நான் யோசிக்கிறேன் ஏன் காரணம் இப்ப ஒரு முப்பது நாற்பது வருஷமாக பெண்கள் எல்லாம் ரோட்டுக்கு இறங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க வீட்டுக்குள்ள கணவன் மனைவி சண்டை கடைசிக்கு இப்ப அன்னியன் என்ன செஞ்சான் பார்த்தா பார்த்தா சரிவாரதில்ல ரோட்ல புள்ள போட வச்சு கொண்டிருக்கிற மாதிரி ஒரு போட்டோ தாத்தே கெதர் என கொட்ட ஆதரே அரகிறேன் ரன் வேண்டேப்பா

எங்கட முஸ்லீம்களுக்கு உள்ளாலும் இந்த மாதிரியான நிலைமை இப்ப என்ன பிசி ஷெடியூல ரெண்டு பேருமே அவங்க அவங்களோட என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி இந்த கடமை நான் செய்வோனும் இந்த அன்பு நான் அதை கொடுக்கணும் சரியான முறையில பிள்ளைகள் பார்த்து அதை வளருவாங்க இன்னைக்கு நான் கவலையோடு சொல்றேன் உலமாக்களும் இருக்கிறதனால நான் சொல்றேன் பதினாறு பதினேழு இருநூறு இருபத்தொரு வயது கும்பலுக்குள்ள கல்யாணம் முடிக்க விருப்பம் இல்லை அவங்களுக்கு கவுன்சிலிங் பண்ண வேண்டிய நிலைமை ஏன் தெரியுமா வீட்டுக்குள்ள வாப்பா நடந்து கொள்கிற முறை வாய்ட்டுக்குள்ளே வந்தா வாப்பா சத்தம் போடுறதும் வாப்பா கத்துறதும் வாப்பா இறக்கமில்ல உம்மா அதை நினைச்சலுது கொண்டிருக்கிற எனக்கு வார ஹஸ்பண்டும் அப்படி பாரோ எனக்கு வார ஹஸ்பண்டும் அப்படி பாரோ சம்சாதி டிப்ரஷன் சரிமா அந்த அளவுக்கு கூட இது கவலைக்குரிய நிலைமையா போயிட்டீங்க நாங்க வெளியில மாஷால நல்ல ஆட்கள் தான் நல்ல தோற்றத்தில் இருக்கிறோம் ஆனா வீட்டுக்குள்ளாலதான் என்னோட அன்ப ஹைருக்கும் ஹைருக்கும் லி ஆஹ்லி ஹி ஆனா ஹை உரு லியாகலி சிலதாரத்துல சொன்னாங்க உங்க எல்லாம் ஆஹா திறந்தவர் உனோட வீட்டுல உனோட மனைவியிட்ட திறந்தவரா இருக்கோம் போற எல்லாம் எல்லாரோடையே முத்தாபா மாஷா அல்லா என்ன செய்து சுதமாயிக்கிறீங்க அஹ்லா வீட்டுக்குள்ள போனா நாங்க அதுக்கு பின்னால அதை எடுங்க இது எடுங்க அங்க வச்ச கிழக்கு வச்சிக்கு துப்புரவில் பூர்த்தியாவி நான் அஞ்சு வயசு அஞ்சாம் வகுப்பு படிக்கிற பொடியான அவனுக்கு கவுன்சிலிங் பண்றேன் அவனோட வீட்டுல சொல்றாங்க சூசைட் பண்ணிக்கொள்ள அவனுக்கு நினைக்கிறான் அஞ்சாம் வகுப்பு பொடியான் எனக்கு தற்கொலை பண்ணிக்கொள்ள நினைக்கிறோம்மா அப்படின்னு சொல்ல என்ன கூட்டோ நான் அவனோட உட்கார்ந்து பேசுறேன் ரொம்ப நேரமா நான் அதுக்கு பிறகு வாப்பா வீட்டுல வந்தா போகப்படுவாரா வீட்டுக்கு வந்தா கோவப்படுவாரு எப்படி கோவப்படுவாரு வீட்டுக்குள்ள வந்ததுல இருந்து மறு அடுத்த நாள் போகும் வரல கத்தி கொண்டேதான் நீப்பா நாலு பிள்ளைகள் வீட்டுக்குள்ள வைஃபுக்கு வீட்டுல வேலை மாப்பிள்ள வீட்டுக்குள்ள வந்தோடனே ஏ அதை இழுத்து போட்டிக்கிற இங்க நடுக்கு போட்டிக்கிற மேசி அப்படி வைக்கல ஏன் அதை அப்படி வைக்கல ஒரு நாலு புள்ளகளை வீட்டுக்குள்ள வளர்க்கறது கண்ட்ரோல் பண்றது எவ்வளவு கஷ்டம் அப்ப நாங்க ஆம்பளை விளம்பணும் அவட சிச்சுவேஷன் என்ன அவட மென்டலிட்டி என்ன அதுக்கு நான் என்ன கோபரேஷன் பண்றேன் என்ன ஹெல்ப் அவ செஞ்சு நாங்க போயிட்டு சும்மா உட்கார்ந்து கொண்டிருக்கோம் அப்ப கண்ணியமா நண்பா அந்த சோதர அவளுக்கு வெறுப்பு உண்டாம் புள்ளகளுக்கு அடிப்பா எதுக்கெல்லாம் இப்ப புள்ள தினத்தை வரும் இதை விட நான் மௌட்டா போறது நல்லமே நான் நல்லாமே நானே சொல்றேன் இது மாதிரி பல கேதல நான் பார்த்திருக்கிற என்ன விருப்பம் இல்ல வெறுத்து போயிட்டு என்ன காரணம் இது நல்ல டீப்பா சப்ஜெக்ட் போனா கூட்டுக்குள்ள வாப்பா வந்து சத்தம் போடுறது கத்துறது நாங்க அண்டர்ஸ்டாண்டிங் பாவம் நாலு புள்ள வச்சு கஷ்டப்படுறா நானும் ஹெல்ப் பண்றேன் பரவாயில்ல பரவாயில்ல மகன் வாங்கலே மகள் வாங்கலே நாங்க கூட்டுவோமே நாங்க இதை பெட்ட செஞ்சு வைப்போமே வாங்கலே நாங்க இதை வந்து சுத்தமாக்கி வைப்போமே நாங்களும் இதை வந்து கழுவி வைப்போமே புள்ளவளோட சேர்ந்து கொண்டு கோபரேஷன் இல்லையா ஒரு ஆயிரத்தெட்டு விஷயங்களை யோசிச்சு கொண்டு வாரது உள்ளுக்கு வந்தோடனே அந்த பிள்ளைகளால நாளைக்கு அந்த பிள்ளைகளை நீங்க கல்யாணம் முடிச்சு கொடுக்கிற நேரத்துல அந்த வீடுகள்ல இந்த பிள்ளைகளால பிரச்சனை உண்டாங்க

காதே காஜியார் யாரை நல்ல ஒரு மனிதர் எல்லாருக்கும் தெரியும் மார்க்கத்துக்கு தீனுக்கு முன்னுக்கு வரக்கூடியவர் எல்லாத்துக்கும் அட்டுக்கு முன்னுக்கு வரக்கூடியவர் அவருடைய மகனுடைய நிகா அல்ல அவருடைய கபுரையும் பிரகாசமாக்கி இருக்கும் மகனுக்காக வேண்டி நாங்கள் வந்திருக்கிறோம் எல்லாரும் நாங்கள் அவருக்காக வேண்டி துவாக்கியம் அவருடைய நிக்கா முன்மாதிரியான வெற்றிகரமான நிக்காக அல்லாவுத்தால் ஆக்கி வைப்போம் ஆனால் தரமான இல்லாத ஒரு காலம்